அன்பு தேவனுடைய பிள்ளைய, இந்த கால வேளையில உன்னுடைய சரீரம் செத்த அவயவங்களை எல்லாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் ஒருவர் இருக்கிறார். நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் மனம் சோர்ந்து போயிடாதீங்க. வல்லமை உள்ள தேவன் மகிமையாக வெட்டிச்சிருக்கிற தேவனாக இருக்கிறார். வல்லமை உள்ளவர் மகிமையான காரியங்களை இந்த வாரத்துல உங்களோட வாழ்க்கையில செய்வாரு, இந்த மாதத்துல உங்களோட வாழ்க்கையில செய்வாரு. சோர்ந்து போகாதீங்க. இதுவரை எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்னோட வாழ்க்கை எல்லாம் தோல்வியிலேயே போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதான அன்பு தேவனுடைய பிள்ளைய, தேவன் இந்த கால வேளையில உங்களோட வாழ்க்கையில் இந்த மாத்திர ஜெயத்தின் மேல் ஜெயத்தை தர வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அவர் ஜெய கிறிஸ்து. அவர் பாதாளத்தை வென்றதான தேவன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவனாக இருக்கிறேன் இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைய, அந்த உயிர் தெழுந்த கிறிஸ்து இருக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட வாசல்களை அவர் திறக்கும் பொழுது ஒருவனும் மூட முடியாது. அவருடைய கல்லறையே ஒருவனாலும் மூட முடியல. அன்பு தேவனுடைய பிள்ளைய, உங்களுக்காக ஒரு தூதனை அவர் அனுப்புவார். வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக ஒரு தூதனை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களோட காரியங்களை எல்லாம் உடைப்பதற்காக தூதன் முன் சென்று கொண்டிருக்கிறார். நீங்க விசுவாசித்தால் அந்த சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளக்க முடியும். உன்னுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக. நீ எப்படிப்பட்ட விசுவாசம் உடையவர்களாக நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கீங்க, அந்த விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. அவருடைய கை குறுகி போகவில்லை. கர்த்தரின் கை குறுகி போயிட்டோ என்று அநேக நேரம் சொல்லிக் கொண்டு இருக்கிறதான அன்பு தேவனுடைய பிள்ளைய, கர்த்தரின் கை குறுகி போகவில்லை. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல அவர்கள் அந்த இறைச்சிக்காக அவர்கள் முறுமுறுத்து, ஐயோ கர்த்தரின் கை குறுகி போயிட்டோ என்று அவர்கள் நினைத்தாங்க. ஒரு நாள் தர முடியுமா, 2 நாள் தர முடியுமா என்று அவர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. அவர் மாத கணக்கில் அவர் திருப்தியாக்கினார். அன்பு தேவனுடைய பிள்ளைய, உனக்கு எதிராக நிற்கிறதான அந்த எரிகோவை உடைக்க வல்லமையுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். நீ பயப்படாத, நீ கலங்காத, திகையாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று அவர் சொல்றாரு. இந்த காலை வேளையில எதை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்க? குடும்பத்தை குறித்தா, அடுத்த மாதத்துல பிள்ளைகளோட அட்மிஷனை குறித்தா, இல்லாட்டா பிள்ளைகளுக்கு நம்ம எதிர்பார்த்திருக்கிறதான கல்லூரியில் இடம் கிடைக்குமா என்றா, எதை குறித்து இந்த கால வேளையில தேவனுடைய சமூகத்துல புலம்பிக் கொண்டு கலங்கி கொண்டிருக்கீங்க? இல்லாட்டா உங்களுடைய சரீரத்தை குறித்தா, வர வர சரீரம் பலவீனப்பட்டு கொண்டே போகிறது என்று உங்க சரீரத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உன்னை என் பலப்படுத்துகிற ஆவியான ஒருவர் இருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் எந்த காரியத்தையுமே செய்ய பலன் உண்டு. தாவீதுக்கு அப்படிப்பட்ட பலன் இருந்தது நிமித்தமாக தான் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என்று சொல்றேன். அதனால சோர்ந்து போகாதீங்க. தேவனுடைய சமூகத்தில் ஒப்புவிடுங்க. உங்களை இந்த மாதத்துல வல்லமையாக எடுத்து அவர் கிரியை செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில அவர் மாத்திரம் போதும் என்று சொல்லுங்க. நீங்க சிங்கத்தை போல ஒன்றுக்கு பின்னடையாததுமான சிங்கம் என்று சொல்லப்பட்டிருக்குது. சிங்கம் எதை கண்டும் பின்னடையாதது. எந்த மிருகத்தை கண்டோ எதை கண்டோ பயந்து தன்னுடைய ஸ்டெப்பை பின்னாடி வைக்காது. அதனால உங்களோட வாழ்க்கையில நீங்கள் பின்னானவைகளை எல்லாம் மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து வைத்திருக்கிற அந்த பரம அழைப்புக்காக நீங்க ஓட பாருங்க. உங்களோட வாழ்க்கையில எது நேரிட்டாலும் காலை மட்டும் பின்னாடி வைக்காதீங்க, முன்னாடியே வைங்க. தேவன் உங்களுக்கு பலன் தருகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேவன் யூதா கோத்திரத்து சிங்கம். யூதா கோத்திரத்து சிங்கத்தின் பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க? சிங்கத்தை போலதான் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் நிமிர்ந்து நிற்கத்தக்கதான பலனை அவர் தருகிற தேவனா இருக்கிறார். நீ தோற்று போயிட்டா என்று ஒருவேளை நீ உன்னுக்குள்ளா நீ நினைத்து கொண்டிருக்கலாம். நீ தோற்று போகவில்லை. உன்னை அந்த இடத்தை நிமிர்ந்து நிற்பதற்காக தான் தேவன் உன்னை கொண்டு பாடத்தை மற்றவர்களுக்கு புகட்டுவதற்காக உன்னை நிமிர்ந்து நிற்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நீ எந்த சூழ்நிலையில பின்னடையாதத. நீ இரையை பட்சிக்கு மட்டும் தேவன் உன்னோடு கூட இருக்கிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை நீ நினைத்து கொண்டிருக்கலாம், எனக்கு எதிராக நிற்கிற சிங்கம் பட்சிக்கிற சிங்கமாக இருக்கிறதே என்று. நீ ஒருவேளை உன்னுடைய நாணத்தின் பிரகாரமாக உன்னுடைய பலத்தின் பிரகாரமாக அதை எப்படி ஜெயம் எடுக்க முடியும் என்று நினைக்கலாம். பட்சிக்கிறவன் இடத்துல பட்சணத்தை தேவன் தருகிற தேவன். உங்களுக்கு எதிராக நிற்கிற சிங்கம் பட்சிக்கிற போல இருக்கலாம். ஆனா அந்த சிங்கத்திடத்திலிருந்து உங்களுக்கு பட்சனை அவர் தருகிற தேவனா இருக்கிறார். சோர்ந்து போகாத, தேவனிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க.